ஹாய், ஹலோ, வணக்கம். இது ungal உலகம், நான் உங்கள் ஜனா. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபிக்ஷன் பார்க்க போகிறோம். அதனோட title the English teacher. R K நாராயணனோட the English டீச்சரோட fiction பற்றி தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த English teacher வந்து R K Narayanan nineteen forty ஃபைவ்ல இதை ரைட் பண்ணியிருக்காரு. இந்த நாவல்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் ஒரு சூப்பரான ஒரு லவ்வபிள் ஸ்டோரி தான். இதனோட நம்ம மெயின் கேரக்டர் யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட ஹீரோ கிருஷ்ணா. இவர் வந்து ஒரு லெக்சரர். இவரோட ஒய்ஃபு பார்த்தோம் அப்படின்னா ஷீலா. தேர்டு இவரோட டாட்டர் வந்து நீலா. இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப்பை இவங்க லீட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லை இந்த லைஃப் வந்து இவங்களுக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. பட் இதில் யாரோட கண்ணு பட்டுச்சோ, ஆனால் அவங்க லைஃப் வந்து ஒரு அவங்க ஒய்ஃபோட டெத்துக்கு அப்புறம் இந்த லைஃப் வந்து அவருக்கு இல்லாமல் போயிடும். அதை அதை நினச்சி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். இதுதான் அதனோட ஸ்டோரி. இதை நம்ம இப்போ டீட்டெயிலாக ஸ்டோரிக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நம்மளோட இந்த ஸ்டோரியில் வரக்கூடிய ஹீரோ கிருஷ்ணாவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு thirty years old young man. இவர் வந்து ரொம்பவும் சூப்பரான ஒரு லெக்சரர். இவர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து இவருக்கு டெய்லியும் ஒரே மாதிரி கண்டென்ட்டாக கிளாஸ் எடுக்கிறது இவருக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இருந்தாலும் அவர் அந்த காலேஜு ஒரு மணிக்காக அவர் அந்த காலேஜுக்கு போயிட்டே தான் இருந்துகிட்ருக்கிறாரு. இப்போது அவருக்கு மேரேஜ் ஆன பின்னாடி அவருக்கு ஒரு டாட்டரும் பிறக்குது. இப்போ அவங்களோட லைஃப் வந்து ரொம்பவும் சூப்பராக போய்கிட்டுருக்கு. எல்லார் ஃபேமிலிலையும் வர மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் அந்த மாதிரி இவங்க ஃபேமிலியிலும் இருந்தாலும் இதை வந்து அவங்க ரொம்பவும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணிவிட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம கிருஷ்ணாவோட ஒய்ஃபை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரொம்பவும் lovable character and adjustable character. இவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட ஒர்க் ஃபுல்லாகவே ரொம்பவும் சூப்பராக அவங்களே எல்லா ஒர்க்கையும் மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஒன் டே பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணாவுக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு ஓல்டு வாட்சை இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓல்டு ஓல்டு திங்ஸ் ட்ராக் ஃபுல்லாக தூக்கி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இதில் கொண்டு போய் அவங்க அதை சேல் பண்ணிடுவாங்க. இதனால் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கும் ரொம்பவும் ஒரு மனஸ்தாபம் வரும். ஆனால் இருந்தாலும் அவங்க அதை மேனேஜ் பண்ணி அவருக்காக திரும்ப அவர் ஒரு நியூ வாட்ச் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஹாப்பியாக்குவாங்க. இப்படியே இருந்துகிட்ருக்கும் போது இவங்களோட லைஃப் ரொம்பவும் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் இவங்களோட டேடி கிருஷ்ணாவோட ஃபாதர் வந்து நீங்கள் ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அதுபடி இப்போ இவங்க ஒரு புதுசாக வீடு வாங்குறதுக்காக போயிட்டுருப்பாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவும் லீலா சாரி சுசீலா பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் அழகாக ரெடி ஆகிட்டு அவங்க ஒரு இண்டிகோ கலரில் சாரீ அண்டு ஜாஸ்மின்ஸ் இதெல்லாம் நம்ம நம்மளோட ஹீரோ அவங்கள ரொம்பவும் ரசித்து பார்க்கக்கூடிய விஷயம். அவங்க ரொம்பவும் அழகாக அன்றைக்கி நீட்டாக ரெடி ஆகிட்டு போயிட்டுருப்பாங்க. அன்றைக்கி ஃபேமிலியோடு எல்லோரும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு, அந்த ஹோட்டல் ஆனந்த பவன், அதில் போயிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வீடு பார்க்கறதுக்கு அவங்க அந்த வீ ஒரு சண்டே டேஸில் அவங்க வீடை பார்க்கறதுக்காக அங்கே போவாங்க. அந்த டேஸில் அவங்க வீடு பார்க்க போகும்போது அந்த நம்ம சாமி படத்தில் வர மாதிரி இதுதான் பெட்ரூம், இங்கே படுத்து தூங்கலாம், உட்காரலாம், இதுதான் கிச்சன், இங்கே சாப்பாடு செய்யலாம், இங்கே என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ரூமாக பார்த்துட்ருக்கும்போது இந்த அம்மா கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இல்லாமல் இவங்க டைரெக்டாக போனதும் இவங்க ஒரு டாய்லெட்குள்ளே போகிறாங்க. இந்த டாய்லெட் தாங்க அவங்களோட லைஃப் எண்டுக்கான மெயின் ரீசன். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த டாய்லெட் போயிட்டு பார்க்கும்போது நம்ம இந்த சுசிலா அம்மாவை தாக்கக்கூடிய ஒரே வில்லன் அந்த மஸ்கிட்டோ தான் இவங்களை வந்து பைட் பண்ணிடும். அதனால் இவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஃபீவரிஷ் வரும். அதனால் ஒரு ஃபோர் டேஸ் அவங்க வந்து அதனால் அவங்களால எந்திரிக்கவே முடியாது. டாக்டர்ஸ் வந்துமே அவங்களால வந்து எதையுமே அவங்களால காப்பாற்ற முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க அவங்க கிருஷ்ணா அவங்களோட ஒய்ஃப் வந்து ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் லேட்டராக அவங்க வந்து இறந்துருவாங்க. இதில் வந்து இப்போ நம்ம கிருஷ்ணா வந்து ரொம்பவும் சேட் ஆகிடுவார். ஓகே, இப்போ வந்து அவர் வந்து அவங்க ஒய்ஃபை மிஸ் பண்ணுறதை நினச்சி அவர் ரொம்பவும் ஃபீல் பண்ணுவார். அதுக்கப்புறம் சூசைட் பண்ணிக்கலாம் கூட அப்படியே அவருக்கு தோணும். ஆனால் பட் வந்து அவங்களோட டாட்டர் இருக்கிறதுனால அவர் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க பொண்ணுக்காக அவர் லைஃப்பை லீட் பண்ண ஆரம்பிப்பார். இந்த பொண்ணும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா சூப்பராக படிக்கும். இந்த பொண்ணு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அவங்க கிராண்ட்பா வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கிருஷ்ணா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் பட் அவருக்கு அது வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இவர் அந்த அதே ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சேஜ் மூலமாக இவர் வந்து சுசிலா கிட்ட அந்த ஸ்பிரிட்டோட இவருக்கு வந்து பேசுகிற பழக்கம் ஸ்டார்ட் ஆகிடும். இவர் வந்து சுசிலா வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி அந்த ஸ்பிரிட் கூட அவர் பேச ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நாளடைவில் வந்து அதே ஊரில் ஒரு ஹெட் மாஸ்டர், இவங்க வந்து லீலாவோட ஹெட் மாஸ்டர். இவருக்கும் வந்து எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து அவருக்கு சுத்தமாக அவருக்கு வந்து அதை எப்படியாவது சேஞ்ச் பண்ணணுன்றது அவங்களோட தாட்டு. அவர் வந்து ரொம்பவும் அவங்க ஃபேமிலியில் வந்து அவருக்கே மரியாதை கொடுக்க மாட்டார். இவர் வந்து ஒரு புதிய எஜுகேஷன் மூலமாக ஒரு புதிய உலகத்தை கொண்டு வரணுன்றது தான் இவரோட தாட்டு. இப்போது பார்த்தோம்னா நம்ம கிருஷ்ணா வந்து ஒன் டே வந்து மீட் பண்ணுவாங்க. லீலாவுக்கு வந்து சண்டே கூட லீவ் கிடையாது. அவங்க அது வந்து அந்த ஸ்கூல் அப்படி தான் இருக்கும். அவங்க ஒன் டே வந்து லீலாவை பார்க்க போகும்போது ஏதாச்சும் ஹெட் மாஸ்டரும் கிருஷ்ணாவும் இதை பற்றி பேசிப்பாங்க. அவர் வந்து இந்த எஜுகேஷன் சிஸ்டம் மூலமாக இந்த வேர்ல்டுக்கு வந்து நான் புதுசாக ஏதாவது செய்ய நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் இருந்தால் எனக்கு அஸ்ட்ராலஜர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒரு ஒன் மந்த்தில் நான் டெத் ஆகிடுவேன் அப்படின்ட்டு. நான் ஒரு வேளை டெத் ஆகிட்டேன் அப்படின்னா எனக்கு அப்புறம் அந்த ஸ்கூலை ரன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆள் வேணும் அப்படின்ட்டு அவர் சொல்லும்போது அவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கிருஷ்ணாவும் அவரோட ஜாபெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு இவரோட ஜாப்பை எடுத்து செய்கிறதுக்காக பண்ணுவார். ஆனால் பட் அவர் குறிப்பிட்ட அந்த அஸ்ட்ராலஜர் சொன்ன டேட்டில் அந்த ஹெட்மாஸ்டர் இறந்து போக மாட்டார். ஆனால் இருந்தாலும் கிருஷ்ணா வந்து என்ன பண்ணுவார்னா, அவரோட ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு இவர் கூட சேர்ந்து அவரும் அந்த எஜுகேஷனில் எஜுகேஷன் லெவலில் நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்ச்சியாக ஷீலா கிட்ட அவரோட அந்த ஸ்பிரிட்டோட இப்போ டைரெக்டாக அந்த சேஜ் மூலமாக இல்லாமல் இவரே டைரெக்டாக பேச ஆரம்பி.